வாழ்க வளமுடன். சுவாமிஜி, ஜீவகாந்தம் உடலில் எவ்வளவு செலவாகிறதோ அதே அளவு சக்தி களத்திலிருந்து நமக்கு கிடைக்கின்றென்றால் ஏன் முதுமை ஏற்படுகின்றது?
வாழ்க வளமுடன். நாம் இந்த உலகத்தில் இருப்பதால் தான் முதுமை வருகின்றது. தனியாக இந்த உலகத்தை தாண்டி வான் வெளியில் வாழ்ந்தால் முதுமை வராது. இந்த உலகம் நாள் ஒன்றுக்கு 1000 மைல் வேகத்தில் தன்னைத்தானே ஒரு சுற்று சுற்றுகிறது. நாமும் அதனுடன் இணைந்தே சுற்றிக் கொண்டிருக்கிறோம். இதனால் உடலின் கனத்த அணுக்களெல்லாம் பூமியின் மையத்தை நோக்கி நிற்கின்றன. லேசான அணுக்களெல்லாம் எதிர் திசையில் சிதறுகின்றன. பூமியின் சுழற்சியினால் உடலில் இரண்டு விதமான இயக்கங்கள் ஏற்படுகின்றன. ஒன்று ஈர்ப்பு ஆற்றல், போர்ஸ் ஓப் அட்ராக்ஷன், மற்றொன்று தள்ளும் சக்தி, போர்ஸ் ஓப் ரிப்பல்ஷன். இதனால் லேசான பொருட்களை எல்லாம் மேலே தள்ளுகிறது. கெட்டியான பொருட்களை எல்லாம் கீழே இழுக்கிறது. பருப்பொருட்களை எல்லாம் பூமி தன் நடுமையம் நோக்கி இழுக்கின்றது. லேசான உயிர் பொருட்களை எல்லாம் மேல் நோக்கி தள்ளுகிறது. இதனால் தினந்தோறும் கோடிக்கணக்கான செல்கள் உடலிலிருந்து உதிர்ந்து கொண்டே இருக்கின்றன. அதே போன்று உயிரணுக்களும் வெளியேறுகின்றன. அதனால் மனித உடலுக்கு அவ்வப்பொழுது இழப்பு ஏற்பட்டு கொண்டே இருக்கின்றது. இந்த இழப்பை ஈடுகட்டுவதற்குத்தான் அவ்வப்போது உணவு, நீர், காற்று, மூச்சு இவை தேவையாகின்றன. அதைத்தான் பிழைப்பு என்று சொல்கிறோம். ஒவ்வொரு நாளும் இந்த உலக இயக்கத்தினால் உடற்செல்களை பூமி அதன் மையம் நோக்கி இழுத்துக் கொண்டே இருக்கின்றது. அரூபமான உயிரை பூமியின் கவர்ச்சியாற்றல் இழுக்க முடியாது. உடற்செல்கள் கீழ்நோக்கி இழுக்கப்பட இதனால் லேசான உயிர் மேல்நோக்கி உந்தப்பட இரண்டுக்கும் தொடர்பு விட்டுக் கொண்டே இருக்கிறது. இரண்டும் பிரிவதற்கு ஒரு குறிப்பிட்ட காலம் இருக்கிறது. மனித வாழ்க்கை 120 ஆண்டுகள் என்று சொல்வார்கள். அதுவரை இந்த பூமியின் சுழற்சியினால் உடலுக்கும் உயிருக்கும் தினந்தோறும் சிறுக சிறுக பிரிவு ஏற்பட்டு கொண்டே இருக்கிறது. இதைத்தான் வள்ளுவரும் நாளென ஒன்று போல் காட்டி உயிர்க்கும் வாழது உணர்வார் பெறின் என்றார். பூமியின் சுழற்சியால் தினந்தோறும் நரம்புகள் தளர்ச்சியுறுகின்றன. அதனால் முதுமை வந்து கொண்டே இருக்கிறது.